இன்னைக்கு இருக்கக்கூடிய முக்கியமான பிரதான தயாரிப்பாளர்கள் எல்லாருக்குமே இந்த கதை வந்து ஓரளவுக்கு தெரியும். பட் இந்த கதையுடைய மையத்தை ஒரு ப்ரொடியூசர் புரிஞ்சிட்டதும் ஒரு டைரக்டர் அந்த அலைவரிசையோட வந்ததும் அது சாத்தியப்பட்டது எப்படின்னா, அதுக்குள்ள வந்து ஒரு ஹீரோவும் ஒரு ஹீரோயினும் வரும்போது தான். இப்போ நிமிஷாவை எடுத்துக்கிட்டோம்னா, நான் எனக்கு நிமிஷாக்கான அறிமுகம் வந்து தொண்டி முதலும் படம் தான். அதுல வந்து பாத்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு சீன் வரும் ஃபஹத் ஃபாசிலோட. இந்த இவங்க வந்து அவங்க கிட்ட கேசுவாங்க, நீ செயின் எடுத்து வாயில போட்டதை நான் பார்த்தேன், நீ பொய் சொல்ற அப்படின்னு சூரஜ் வெஞ்சாரமூடு ஒரு பக்கத்துல இருப்பாரு. கோவமா வந்து ஃபகத் கிட்ட வந்து அவங்க நடிப்பாங்க. நான் உண்மையிலே ஆச்சரியமா பார்த்தேன். ஃபகத் என்பது ஒரு மாபெரும் நடிகன், நிமிஷாவுக்கு வந்து அது முதல் படம். அவங்க அந்த நடிகன் முன்னாடி அப்படிப்பட்ட ஒரு பெர்ஃபார்மன்ஸை ஒரு ஆர்டிஸ்டால கான்பிடென்ட்டா தைரியமா முதல் படத்துல கொடுக்க முடியும்னா அப்ப இந்த பொண்ணுகிட்ட ஏதோ ஸ்பெஷலா இருக்கு அப்படின்னு சொல்லி நான் அவங்கள ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சேன். அடுத்தது எனக்கு தெரிஞ்சு நான் நயட்டு பார்த்தேன்னு நினைக்கிறேன். நயட்டுலேயும் வந்து எனக்கு வந்து ஒரு ஷாக்கிங் பெர்ஃபார்மன்ஸாக இருந்தது. கிரேட் இண்டியன் கிச்சன், ஒரு ஒரு வாட்டியும் அந்த கிச்சனுக்குள்ள அவங்க போகும்போதும் அவங்க அனுபவிச்ச அந்த வழியை நானும் அனுபவிச்சேன். ஆச்சரியமா இருந்தது. அப்புறம் சித்தால பார்த்திருக்கோம், ஜிகர்தண்டால பார்த்திருக்கோம், மாலிக்ல பார்த்திருக்கோம். நிமிஷாவிடம் இருப்பது ஒரு விதமான வரம் நடிப்பை பொறுத்த வரைக்கும். அது அவங்களுக்கு தெரியாது, அதுதான் அதோடைய சிறப்பும் கூட. நீங்க எல்லாரும் அவங்கள ஒரு பயங்கரமான ஆக்டர்னு சொன்னதுல 1% கூட அவங்களோட மைண்ட்ல ஏறல. இப்ப அவங்க மைண்டெல்லாம் என்ன இருக்குன்னா, இன்னொரு ஷூட்டுக்கு போனோம், அங்க ஒரு டைரக்டர் வெயிட் பண்ணிட்டு இருப்பான், இவன் என்ன இவ்வளவு போட்டு பேசிட்டு இருக்கானே, நீ எல்லாம் தேவையில்லை, நான் ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறேன், என்ன விடு, நான் ஷூட்டிங் போறேன், அதானே சாரு அண்ணாட்ட சாரி சொல்லிடலாமா சாரு அண்ணாக்கு. ஸோ இந்த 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 இன்னசென்ஸ் இருக்குல்ல, இந்த அன்பு இருக்குல்ல, அது ஒரு பியூரான ஒரு பியூரஸ்ட் ஃபார்ம்ல இருக்கு. அது எங்க படத்துக்கு கிடைச்சது ஒரு பிளெஸிங்னு நினைக்கிறோம். எங்களோட entire crew and press and cast சார்பா thank you so much Divya. Without you this film wouldn't have been complete. Thank you so much. இந்த திவ்யாவை பார்த்துக்கிற அளவுக்கு எனக்கு ஒரு ஆனந்த தேவை. அதர்வா பிரதரை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருப்போம், நிறைய நீங்க கடந்து வந்திருப்பீங்க. ஒரு இண்டஸ்ட்ரியில வந்து 10 வருஷத்துக்கு மேல இருக்காரு, ஒரு மிகப்பெரிய நடிகருடைய மகனா இருக்கிறாரு. எனக்கு தெரிஞ்சு எந்த நடிகர் தன்னுடைய உடலை சரியாக மெயின்டைன் பண்றாங்களோ, ஒரு டிசிப்ளினை கடைபிடிக்கிறாங்களோ, அவங்க கிட்ட டிசிப்ளின் இருக்குதுன்னு அர்த்தம். டிசிப்ளின் இல்லாம அவங்க கிட்ட ஒரு உடலை வந்து மெயின்டைன் பண்ண முடியாது. அது என்ன தேவைன்னு எனக்கு தெரியும், நான் போராடிட்டு இருக்கேன் 10 வருஷமா. ஸோ அப்படி இருக்கும்போது ஃபர்ஸ்ட் மீட்டிங் எனக்கு ஒரு நல்ல கான்ஃபிடன்ஸை கொடுத்தது. ஏன்னா ஒரு ஹீரோ இதைத்தான் ரசிப்பார்னு தமிழ் சினிமால காலங்காலமாக பல இயக்குநர்களுக்கு அந்த ஹீரோவை சுத்தி இருக்கிறவங்க ஒரு கற்பிதத்தை கொடுத்துட்டு இருக்காங்க. ஹீரோக்குனா இப்படிதான் கதை பண்ணணும், ஹீரோக்கு இப்படிதான் கதை சொல்லணும்னு. நான் முதல் முறையா ஹீரோக்கு, நான் அதர்வாக்கு கதை சொல்லிட்டு நான் ஃபீல் பண்ணது என்னன்னா, அப்படிலாம் இல்லை, ஒரு டிராமாவை அவங்க என்ஜாய் பண்றாங்க, ஒரு காமெடி அவங்க என்ஜாய் பண்றாங்க, ஒரு எமோஷன் அவங்க என்ஜாய் பண்றாங்க, அப்போ இவங்களை பத்தி நம்ம கேள்விப்படுறது வந்து சரியா தவறா அப்படின்ற ஒரு குழப்பம் வருது. ஸோ இந்த கதை அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்ததுக்கான காரணம் அதர்வாவுடைய இந்த கதை தேர்வும் ரசனையும், இந்த கதையில அந்த ஆனந்த திவ்யாங்கிற கதாபாத்திரத்து மேல அவர் வச்ச அன்பும் நம்பிக்கையும். எனக்கு தெரிஞ்சு அதுதான் ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் தான் நெல்சன். நான் ரொம்ப கிளியரா சொல்றேன், இந்த ஃபர்ஸ்ட் 45 மினிட்ஸ் நான் வந்து அவருக்கு நரேட் பண்ணும்போது டிராமா அவர் பயங்கரமா என்ஜாய் பண்ணாரு. அங்கிருந்து அவர் ஷூட்டிங் போகும்போது ஒரு ஒரு வாட்டி என்கிட்ட சொன்னது என்னன்னா, அதை குறைச்சிடாதீங்க, அதை குறைச்சிடாதீங்க, அதை குறைச்சிடாதீங்க, அதை குறைச்சிடாதீங்க, இதை தான் திரும்ப திரும்ப சொன்னாரு. நான் நினைத்த மாதிரி எல்லாம், அப்புறம் நமக்கு இருந்த சூழ்நிலைகள், நமக்கு இருந்த சேலஞ்சஸ், இது எல்லாத்துக்குள்ளேயும் உங்களோட ஒத்துழைப்புக்கும் நேரத்துக்கும் நம்பிக்கைக்கும் நன்றி. நான் கொடுத்த வார்த்தையை காப்பாத்திட்டேன்னு நினைக்கிறேன். ஒரு நல்ல படம் கண்டிப்பா தரேன் உங்க கெரியர்ல அப்படின்னு நான் ப்ராமிஸ் பண்ணேன். I think I delivered. I'm very happy. நிச்சயம் நாங்கள் இன்னொரு படம் கண்டிப்பாக ஒர்க் பண்ணோம். அது இதை விட இன்னும் பெட்டர் படமாக கொடுக்கறதுக்கு நாங்கள் ட்ரை பண்ணுவோம். Thank you so much brother. மிக்க மிக்க நன்றி. இந்த படத்தினுடைய வெற்றிக்கு ஒரு தயாரிப்பாளர் எந்த அளவுக்கு காரணமோ, ஒரு இயக்குனர் எந்த அளவுக்கு காரணமோ, அந்த படத்தினுடைய இணை இயக்குனர் அந்த அளவுக்கு காரணம். என்னோட இணை இயக்குனர், நான் சொல்றேன், என்னோட இணை இயக்குனர் நாகராஜன், ஃபரானாக்கும் அவர் தான் இணை இயக்குனர், இந்த படத்துக்கும் அவர் தான் இணை இயக்குனர். இது வந்து ஒரு குறுகிய காலகட்டத்தில் நான் ஷூட்டிங்கு போனேன். இதை ஒரு ஷார்ட் நோட்டீஸ்ல எனக்கு எடுக்கிறதுக்கான கான்ஃபிடன்ஸ் கொடுத்தது வந்து என்னுடைய கோ டைரக்டர் தான். அவர் வந்து என்னோட நண்பர், என்னோட ஃப்ரெண்ட், என்னோட மென்டர், ஃபிலாசபர், அதுக்கப்புறம் நிமிஷாவுடைய பிளே பார்ட்னர், அதர்வாவுடைய பட்டி, அப்புறம் எங்க எல்லா டீமுக்கும் அவர் நாக்ஸு, அப்புறம் நம்ம ஐஸ்வர்யா ராஜேஷ்க்கு வந்து ஸ்னேக்ஸு, ஸோ அப்புறம் வந்து அண்ணனுக்கு வந்து தம்பி, வரமாட்டாப்புல கூச்சப்படுவாப்புல, அண்ணனுக்கு வந்து தம்பி. எனக்கு வர வேண்டிய பிரஷர்ல 99% பிரஷரை தன் தோள்களில் சுமந்து இந்த படத்தினுடைய வெற்றிக்காக ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் உழைச்சிட்டு இருக்கிற நாகராஜுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. பல நேரங்கள்ல நான் வந்து நினைச்சு பார்த்திருக்கேன், நாகராஜ் இல்லைன்னா நமக்கு ரொம்ப டைட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால thank you, thank you, thank you. இதுக்கு மேல பேசினா கஷ்டமா இருக்கும். நன்றி. அப்புறம் ஜேம்ஸ் சார் எங்க இருக்காரு? இதோ இருக்காரு. எங்க ப்ரொடியூசர் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேரக்டர். அவர் வந்து ஒரு மக்கள் பிரதிநிதி, பயங்கர பரபரப்பா இருப்பார். நைட்டு 11 மணிக்கு யாராவது ஏதாவது வேணும்னா கூட அன்னைக்கு நேரத்துக்கு ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸருக்கோ ஐபிஎஸ் ஆஃபீஸருக்கோ கால் பண்றது வந்து யோசிக்க மாட்டாரு. டெய்லி அவர் வந்து கட்சி சம்பந்தப்பட்ட ஆட்கள் ஆஃபீஸ்ல இருப்பாங்க. இதுக்கு நடுவில் தான் அவர் சினிமா பண்றாரு. அவர் அந்த பரபரப்பு நடுவில் அவரை பிடிக்கிறது ஒரு சேலஞ்சா இருக்கும். பிளஸ் இந்த படத்தினை பத்தின முதல் நம்பிக்கை, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த படத்தை ஒரு நல்ல எடிட் பண்ண வருஷன் பார்த்தது வந்து நம்ம ஜேம்ஸ் சார் தான். அவர் அன்னையிலிருந்து இந்த படத்துல இன்னைக்கு செகண்ட் வரைக்கும் அவர் வச்சிருக்கிற அந்த நம்பிக்கை வந்து எனக்கு ரொம்ப மோட்டிவேட்டிங்கா இருந்துச்சு. அப்புறம் பல பிரச்சனைகளும் பல சூழ்நிலைகளுக்கும் எனக்கு பக்கமா நின்று உதவி பண்ணி இந்த படத்தை முடிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அதனால நன்றி James sir, thank you so much. எங்க அம்மாவுக்கு நன்றி. இந்த படத்துடைய ப்ரொடியூசர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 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 நல்ல மக்கள் பிரதிநிதி. அவரோட எண்ணம் வந்து சரியான இடத்துல இருக்கு.
இந்த படத்தை வந்து இவ்வளவு என்ன சொல்றது, இவ்வளவு பேருக்கு போய் ரீச் ஆகுற அளவுக்கு இவ்வளவு நல்ல பப்ளிசிட்டி பண்ணி இந்த படத்தை வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருக்கும் போய் சேர்ற அளவுக்கு இந்த படத்தை பத்தின விளம்பரங்களை கொண்டு போய் கொடுத்து இன்னைக்கு உங்க அளவுக்கு முன்னாடி இந்த படம் நல்லா தெரிகிற அளவுக்கு செஞ்சிருக்கிறாருன்னா அதுக்கு எங்க ப்ரொடியூசருடைய சரியான திட்டமிடலும் இந்த படத்து மேல அவர் வச்சிருந்த நம்பிக்கையும் இந்த பப்ளிசிட்டிக்கு அவர் செலவு பண்ணதும் அதுதான் வந்து எங்களுக்கு காரணம். அதனால என் ப்ரொடியூசருக்கு வந்து இந்த படத்தை எங்களுக்கு எடுத்து கொடுத்ததுக்கும் இந்த படத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்ததுக்கும் எங்க எல்லாரையும் பத்திரமா பார்த்துக்கிட்டதுக்கும் என்னுடைய ப்ரொடியூசர் அம்பேத்குமார் சாருக்கு நன்றி. அவங்களோட மனைவி ஜெயந்தி அம்பேத்குமாருக்கு நன்றி. இந்த படத்துல ஆஃபீஸ் அசிஸ்டண்டா இருந்து இந்த வேலைகளை ஃபுல்லாக முடிச்சு கொடுத்த ஸ்ரீ பசங்களுக்கும், general manager AGM Subbu sir, அப்புறம் வந்து சர்மா, இவங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. அப்புறம் இந்த படத்தினோட எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் திரு பாலா, அவர் தான் என்ன அம்பேத் சார்கிட்ட அறிமுகப்படுத்தி வச்சாரு, அவருக்கு நன்றி. யாரையாவது விட்டுட்டானான்னு தெரியல. யுவராஜ் எப்பா சண்டை, இங்க வா, தயவு செய்து வா, இங்க வா, இங்க வா, மேல வா. இல்ல 4 நாளா வந்து நாங்க ஊர் ஊரா போனோம். எங்க ப்ரொடியூசர் எவ்வளவுதான் பப்ளிசிட்டி பண்ணாலும் எவ்வளவுதான் செலவு பண்ணாலும் யுவராஜ் இல்லைன்னா என்னால வந்து இந்த 4 நாள் நிம்மதியா இருந்திருக்க முடியாது. அதர்வா இப்ப வாப்பா இங்க, அதர்வாவாலையும் இருக்க முடியாது. யுவராஜோட ஒர்க் பண்றதா முதல் படம், ஏன்னா எனக்கு நல்ல பழக்கம். ஒரு விஷயம் நான் வந்து யுவராஜ் பத்தி இங்க சொல்லணும், நல்ல வேளை நான் மறந்துருப்பேன். அதாவது நான் அந்த 4 நாளா யுவராஜ் கூடவே டிராவல் பண்றேன். 4 நாளா ஒரு இனோவா கார்ல ஊர் ஊரா சுத்திட்டு இருக்கோம். அவ்வளவு ஃபோன் வருது, அவ்வளவு பேர் பேசுறாங்க, அவ்வளவு மெசேஜஸ் வருது, யார் யாரோ பேசுறாங்க. ஒரு ஹோட்டல் ஹவுஸ் பாய்ல இருந்து ஒரு பெரிய நடிகர் வரைக்கும், ஒரு பெரிய மேனேஜர் வரைக்கும், ஒரு பெரிய ப்ரொடியூசருக்கு பேசுறாங்க. ஒரு செகண்ட் இந்த மனுஷன் முகம் சுளிக்கல, கோவப்படல. ஒரு பக்கம் வந்து ஒரு ப்ரொடியூசர் ஒரு ஃபங்க்ஷன் நடத்துக்கு ஒரு பணம் தர வேண்டியிருக்கு, ஒரு பக்கம் ஒரு ஆர்டிஸ்ட் கிட்ட இருந்து ஒரு பதில் வர வேண்டியிருக்கு, ஒரு பக்கம் இன்னொரு ப்ரோக்ராமுக்கு லேட் ஆயிட்டு இருக்கு, ஒரு பக்கம் வந்து இன்னொரு டாக்குமெண்ட் எதுவும் அனுப்ப வேண்டியிருக்கு. இவர் அந்த அந்த ஸ்பேஸ்ல ஒர்க் பண்றதை பாக்குறதுக்கு ஒரு சூப்பர்மேன் மாதிரி இருக்காப்ல. அதனால இந்த படத்தை கடைசி நொடியில் கடைசி நேரத்தில் மக்களிடம் எடுத்து செல்வதற்கு மிகப்பெரிய தூணாக உதவியாக இருந்த யுவராஜுக்கு நன்றி. யுவராஜ் இல்லைன்னா என்னால இந்த 3-4 நாட்கள் வந்து நிம்மதியா கடந்து போயிருக்க முடியுமான்னு தெரியாது. நான் வந்து ஏதோ வந்து பிரஸ் முன்னாடி யுவராஜை ஏத்தி விடணும்லாம் நான் சொல்லல. யுவராஜ் இந்த படத்துக்கு கொடுத்திருக்கிற பங்களிப்பு ரொம்ப பெரிய பங்களிப்பு. அதுக்கு முறையான அங்கீகாரமும் வேலிடேஷனும் வேணும். அதுக்கு தான் நான் இங்க சொல்றேன். நன்றி. கார்த்திக் ரவிவர்மாவுக்கு நன்றி. இந்த படத்தினுடைய ப்ரொமோஷன்ஸ்க்காக, இந்த படத்தினுடைய பல விஷயங்களுக்காக ஆரம்பத்துல இருந்து கான்ட்ரிபியூட் பண்ணி கொடுத்துருக்காரு. அதனால கார்த்திக் ரவிவர்மாவுக்கு நன்றி. என்னுடைய டைரக்ஷன் டீம்ல இருக்கக்கூடிய அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், நான் எப்பவுமே 4-5 பேருக்கு மேலே வச்சுக்கிட்டது இல்லை. இந்த படத்துல ஒரு 8-10 பேர் அதிகமாக ஒர்க் பண்ற சூழல் வந்துருச்சு. என் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் வந்து எனக்கு ஃபேமிலி மாதிரி தான். அசிஸ்டன்ட் எடிட்டர்ஸையும் சேர்த்து தான் சொல்றேன். எனக்கு அவங்க ரொம்ப பர்சனல், என் கூடவே இருப்பாங்க. என்னோட வாழ்க்கையோட ஒன்றிணைஞ்சு தான் அவங்க பயணிப்பாங்க. அவங்களுடைய பங்களிப்பு வந்து என்னுடைய பங்களிப்பு எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு அவங்களோட பங்களிப்பு முக்கியம். ஒவ்வொருத்தருக்கும், என்னோட அசிஸ்டன்ட் டைரக்டருடைய ஒவ்வொருத்தருக்கும் நன்றி. அவங்க எல்லாருக்கும் ஒரு நல்ல வளமான எதிர்காலம் அமையணும். அசிஸ்டன்ட் எடிட்டர்ஸ் பிரகா அண்ட் காசி அவ்வளவு நேரம் அந்த சிஸ்டம் முன்னாடி உட்காந்துருக்காங்க. அதற்கான சூழலும் சேலஞ்சிங்கான ப்ரெஷர் சுச்சுவேஷன்ஸும் நிறைய இருந்துச்சு. அதில் உடஞ்சிராம அந்த ப்ரெஷரை தாங்கக்கூடிய அளவுக்கு ஒரு எடிட்டர் இருக்கிறான்னா அவன் அடுத்தது ஒரு நல்ல எடிட்டராக வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அசிஸ்டன்ட் எடிட்டர்ஸ்க்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் நன்றி சொல்லிட்டேன். யாரையாவது விட்டுருந்தேன்னா மன்னிச்சுக்கோங்க. யாரு சொல்லிட்டேன், யாரையாவது விட்டுருந்தேன்னா மன்னிச்சுக்கோங்க. ஒரு நிறைவா ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு நான் முடிச்சிடுறேன். தமிழ் சினிமா சூழல்ல இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த அந்த ஈகோ சிஸ்டம்ல அதிகமா மக்களை திரைக்கு வர வைக்கிறதுக்கான ஒரு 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 நோக்கம், ஒரு ஒரு திசை, ஒரு ஒரு எஃபர்ட் வந்து எல்லா பக்கத்துல இருந்தும் வர வேண்டியிருக்கு. அது வந்து ப்ரெஸ் வியூ, ப்ரெஸ்ல இருந்து, யூடியூபர்ஸ்ல இருந்து, சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சஸ்ல இருந்து, நடிகர்கள்ல இருந்து, நம்ம எல்லாருமே எந்த திசை நோக்கி போயிட்டு இருக்கோம், எந்த திசை நோக்கி ஓடிட்டு இருக்கோம், எது நம்ம பர்பஸ். இப்போ நீங்க ஒரு வீடியோ நீங்க டெலிகாஸ்ட் பண்றீங்க, ப்ராட்காஸ்ட் பண்றீங்க, இல்ல ஒரு யூடியூப்ல ஒரு படத்தோட ரிவ்யூ போடுறீங்கன்னா, நான் ஒரு படம் எடுக்கிறேன்னா, இப்போ இவங்க ஒரு படம் நடிக்கிறேன்னா, இவங்கெல்லாம் எதை நோக்கி பயணிக்கிறாங்க அப்படின்னா, for a healthy ecosystem. நிறைய நல்ல சினிமா வரணும், அந்த சினிமாவை எல்லாரும் நல்லா பார்க்கணும், நிறைய பணம் சம்பாதிக்கணும், அந்த சினிமா மூலமா மக்கள் பயனடையணும், அதை ஒரு ஃபிலிம் அப்ரிசியேஷனா ஒரு ரிவ்யூவர் பேசணும், அதுல இருக்கக்கூடிய நிறை குறைகளை சொல்லணும். நம்ம அனைவருடைய கூட்டு முயற்சியினுடைய அடுத்த கட்டம் அப்படின்னா இந்த சினிமாங்கிற ஈகோ சிஸ்டத்தை ஒரு பாசிட்டிவான, ஒரு ஹெல்த்தியான, ஒரு நல்ல ஈகோ சிஸ்டமா மாத்துறது தான். அதுக்கு எல்லா சைட்ல இருந்தும் ஹெல்ப் எனக்கு தேவைப்படுது, ஐ மீன் எங்களுக்கு தேவைப்படுது. நீங்க எழுதிய ஒவ்வொரு ரிவ்யூ நான் படிச்சேன், நீங்க பேசின ஒவ்வொரு ரிவ்யூ நான் கேட்டேன், உங்களுடைய ஒவ்வொரு வரியும் வந்து நான் வேல்யூ பண்றேன். உங்களுடைய நீங்க நிறைகள்னு சொல்ல விஷயங்களை நாங்க சந்தோஷமா ஏத்துக்கிறோம், குறைகள்னு சொன்ன விஷயத்தை நாங்க இம்ப்ரூவ் பண்ண ட்ரை பண்றோம். ஆனா அதே நேரத்துல ஒரு இயக்குனரா ஒரு ரிவ்யூ பண்ணக்கூடிய அந்த ஈகோ சிஸ்டத்துக்கு நான் வைக்கக்கூடிய குறிக்கோள் என்னன்னா, ஒரு ரிவ்யூங்கிறது ஒரு நிறுவனம் சார்ந்ததா, ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய ரசனை சார்ந்ததா, இல்ல நீங்க ஸ்பாய்லர்னு சொல்றதுல மைல்டுனா எவ்வளவு மைல்டு, அதோட அளவுகோல் என்ன, இல்ல ஸ்பாய்லர்னா அதோட அளவுகோல் என்ன, இந்த அளவுகோலை யார் தீர்மானிக்கிறது, இல்ல இப்ப நீங்க ரிவ்யூ சொல்லும் பொழுது அந்த ரிவ்யூவோட நோக்கம் என்ன, ஆடியன்ஸுக்கு இந்த படத்தை கொண்டு போறதா வேண்டாமா, இல்ல இந்த படத்தினுடைய வணிகத்துல ஏதாவது இடைஞ்சல் இருக்குமா, இல்ல இந்த படம் எந்த சூழல்ல என்ன ஒரு அமைப்புல உருவாக்கப்பட்ட படம், ஏன்னா நீங்க பல வருஷமா இருக்கீங்க, இது எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஸோ இதை எல்லாத்தையுமே நீங்க கணக்கில் எடுத்துட்டு ரிவ்யூ பண்றீங்களா அப்படின்னு எனக்கு அந்த ரிவ்யூ பார்க்கும்போது ஒரு சின்ன குழப்பம் இருந்துச்சு. இந்த என்டையர் படம் ஃபுல்லா நான் போன 3 படங்கள் அதை பெருசா நான் வந்து அவ்வளோ நேரம் ஸ்பெண்ட் பண்ண முடியல. பட் ஒவ்வொரு ரிவ்யூவும் பார்த்தேன், ஒவ்வொன்றையும் ஸ்டடி பண்ணேன். ஒவ்வொருத்தருடைய அந்த என்ன சொல்றது அனுபவம் வித்தியாசமா இருந்தது. சென்னையில ரிவ்யூ பண்றவர், ஒரு இங்கிலீஷ் பத்திரிகையில ரிவ்யூ பண்றவர், ஒரு தமிழ் பத்திரிகைக்கு ரிவ்யூ பண்றவர், ஒரு தமிழ் யூடியூப் சேனலுக்கு ரிவ்யூ பண்றவர். ஸோ உங்களுக்கு அந்த ஈகோ சிஸ்டம்ல இருக்கக்கூடிய ஒரு 50 பேராலேயே ஒரு படம், இந்த படம் இல்ல, ஒரு படத்துக்கு வந்து ஒரு ஒருமித்த கருத்தை ஃபார்ம் பண்ண முடியாத பட்சத்துல இந்த பக்கம் இருக்கிற நாங்க புரிஞ்சுக்க ட்ரை பண்றோம். So we would like to have a strong handshake. நாங்க பாதி தூரம் வரோம், நீங்க பாதி தூரம் வாங்க. Will handshake, will understand which content, எந்த படம் எந்த கதை இந்த ஈகோ சிஸ்டத்துக்கு தேவை, அதை எப்படி பிரசன்ட் பண்ணா நம்ம எல்லாரும் சேர்ந்து சினிமாவை ஒரு படி அடுத்ததுக்கு எடுத்துட்டு போக முடியும் அப்படின்னு நான் தெரிஞ்சிக்கவும் பேசவும் ஆசையா இருக்கேன். அடுத்த வர காலகட்டங்கள்ல அது நடக்கும்னு நினைக்கிறேன். அதன் பிரகாரம் என்னுடைய அடுத்த படமும் இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களோட அன்புக்கும் ஆதரவுக்கும் தொடர்ந்து என்னுடைய 4 படங்களுக்கும் நீங்க கொடுத்த சப்போர்ட்டுக்கும் நன்றி. Thank you, thank you so much. நிறைய டைம் எடுத்துக்கிட்டா நன்றி.